நிறைய தடைகளை தாண்டி உச்சத்திற்கு வந்த ஒரு மனிதர்தான் டி ராஜேந்தர். எவருடைய உதவியும் எதிர்பார்க்காத கடும் உழைப்பாளியாகவும் தன்னம்பிக்கை மிக்கவராகவும் மிளிர்பவர்தான் திரு டி ராஜேந்தர். தன் கொள்கையை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்காமல் தான் ஒழுக்கமானவர் என்பதை நிஜ வாழ்விலும் சரி, சினிமாவில் நடிக்கும் போதும் சரி தொடர்ந்து கடைபிடித்து வருகின்ற ஓர் மனிதர். நெளிவு சுழிவு இல்லாமல் மனதில் பட்டதை தைரியமாக சொல்லும் இவர் சினிமாவை உயிருக்கு உயிராய் நேசிக்கும் ஓர் படைப்பாளி. டி ராஜேந்தர் பற்றி இப்போதுள்ள இளைய தலைமுறைக்கு அவ்வளவாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எண்பதுகளில் ரஜினியையும் கமலையும் மிரள வைத்த ஒரு நடிகர் என்றால் அது இவர்தான். இவர் படம் ரிலீஸ் ஆகிறது என்றால் மற்ற முன்னணி ஹீரோக்கள் ஒதுங்கிக் கொள்வார்களாம். ரஜினி கமலுக்கு வெறும் லட்சங்களில் சம்பளம் இருந்த காலகட்டத்திலேயே படம் பூஜை போட்ட உடனேயே கோடிக்கு மேல் விற்று சாதித்து காட்டியவர்தான் டி ஆர். இளையராஜா கொடிகட்டி பறந்த காலத்திலும் இவர் இசையமைத்த எல்லா பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி கேசட் விற்பனையிலும் தூள் கிளப்பியது. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, இயக்கம் என்று எல்லா பொறுப்புகளையும் கவனித்து அதில் நடித்து சொந்தமாக தயாரிக்கவும் செய்தார். இவர் நடித்த படங்கள் பெரும்பாலும் சர்வ சாதாரணமாக நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இவரை Tamil திரையுலகின் அஷ்டாவதானி எனச் சொன்னால் அது மிகையாகாது. இவர் சொந்தமாக படம் எடுத்தாலும் ஒரு கொள்கை பிடிப்போடுதான் இருந்தார். அது என்னவென்றால் இவர் எடுக்கும் படங்களின் தலைப்புகள் ஒன்பது எழுத்தில் தான் இருக்கும். எந்த பெண்ணையும் தொட்டு நடிக்காத ஓர் உன்னத நடிகர் தான் இவர். அது அம்மாவாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி. ஆனால் இவர் படத்தில் கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். ஒவ்வொரு படத்திலும் புதுமுகங்களை அறிமுகப்படுத்தும் இவர் ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தின் அழகு தேவதை என அனைவராலும் அழைக்கப்பட்ட அமலாவை அறிமுகப்படுத்தியது இவர்தான். அமலாவை மட்டுமா, ஆனந்த் பாபு, ராஜு, தியாகராஜன், நளினி, பப்ளு, ரேணுகா, மும்தாஜ் இப்படி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். Tamil சினிமாவின் செட் மன்னன் என்றால் அது இவர்தான். சந்திரலேகா படத்திற்கு பிறகு இவருடைய படங்களில் போட்டப்பட்ட செட் தான் பரபரப்பாக பேசப்பட்டது. இவர் இவ்வளவு செலவு செய்து படம் எடுத்தாலும் இதுவரையில் எந்த பைனான்சரிடமும் கடன் வாங்கியது கிடையாதாம். இதுவரையில் எந்த கிசுகிசுவிலும் சிக்காதவர். இவர் திரைக்கு வந்த நேரம் மதுரைக்காரர்கள் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டம். மாயவரத்திலிருந்து வந்த டி ஆர் ஆரம்பத்தில் நிறைய அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்திருக்கிறார். எண்பதுகளில் எப்படி பாக்யராஜ் தாய்க்குலங்களை கவர்ந்தாரோ அதே மேஜிக் டி ராஜேந்தருக்கும் அப்பொழுது தெரிந்திருக்கிறது. ஒருதலை ராகத்தில் ஆரம்பித்த இவரது வெற்றி பயணம் என் தங்கை கல்யாணியோடு முடிவடைந்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். அரசியல், சினிமா என இரண்டிலும் ஒரே நேரத்தில் பயணித்தவர் டி ஆர். எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த நேரத்தில் அவரை எதிர்த்து திமுகவில் இருந்த ஒரே நடிகர் இவர்தான். எம்ஜிஆருக்கு எதிராக கடுமையாக பிரச்சாரம் செய்ததால் திமுக தொண்டர்களிடம் தனி செல்வாக்கு பெற்றிருந்தார் டி ஆர். அதனாலோ என்னவோ இவர் ரசிகர்கள் பெரும்பாலும் திமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தனர். ஆனால் அதுவே அவருக்கு யமனாக அமைந்தது என்று கூட சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என் தங்கை கல்யாணி வெளியாகி வெள்ளி விழா கொண்டாடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சீட் பேரத்தில் கலைஞரிடம் ஏற்பட்ட மனக்கசப்பால் திமுகவை விட்டு வெளியேறினார் TR. துரதிருஷ்டவசமாக அந்த வருடம் வெளியான சம்சார சங்கீதம் படம் படுதோல்வி அடைய டி ராஜேந்தரின் தோல்வி பயணம் அதிலிருந்துதான் ஆரம்பித்தது. அப்பொழுது விழுந்த TR இன்னும் எழவில்லை என்றுதான் கூற வேண்டும். இவருடைய வசந்த காலம் என்று சொல்ல வேண்டுமானால் ஒருதலை ராகம் வெளியான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரை என்று சொல்லலாம். இவர் பிஸியாக இருந்த காலகட்டத்திலும் கிளிஞ்சல்கள், பூக்களை பறிக்காதீர்கள், கூலிக்காரன், பூ பூவா பூத்திருக்கு போன்ற பல வெளிப்படங்களுக்கு பாடல் எழுதி இசையமைத்துக் கொடுத்தார். இந்த பாடல்களும் மெகா ஹிட்டாகி இவருக்கு சிறந்த இசையமைப்பாளர் என்ற பெயரையும் பெற்றுத் தந்தது. எண்பதுகளில் தனி ராஜ்யமே நடத்திய டி ராஜேந்தரின் வெற்றி பயணத்தில் வேகத்தடையாக வந்ததுதான் சம்சார சங்கீதம். அப்படத்தில் தொடங்கிய தோல்வி சாந்தி எனது சாந்தி, சொன்னால்தான் காதலா என்று ஆரம்பித்து கடைசியில் இவரது முழுநீள காமெடி படமான வீராசாமி வரை தொடர்கிறது. வீராசாமி என்கிற ஒரு படத்தை மட்டும் அளவுகோலாக வைத்து இவரது திறமையை நாம் எடை போட்டு விட முடியாது. இவரின் பழைய வரலாற்றை புரட்டி பார்த்தோமானால் நிச்சயம் இவர் ஒரு சகாப்தம் என்பதை புரிந்து கொள்வோம். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.